ரயில் முன்பதிவு டிக்கெட்டின் பயண தேதியை மாற்ற அனுமதி வழங்கியுள்ளது. மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது வரும் ஜனவரி முதல் உறுதி செய்யப்பட்ட ரயில் டிக்கெட்டுகளின் பயண தேதியை ஆன்லைனில் எவ்வித கட்டணமின்றி மாற்றிக்கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். தற்போது பயணிகள் தங்கள் பயண தேதியை மாற்ற விரும்பினால் டிக்கெட்டை ரத்து செய்துவிட்டு புதிய டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும். டிக்கெட் ரத்து செய்யப்படும் நேரத்தை பொறுத்து ரத்து செய்யப்படும் கட்டணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. இந்த நடைமுறை நியாயமற்றது. எனவே பயணிகளுக்கு ஏற்ற புதிய மாற்றங்களை செயல்படுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் புதிய தேதியை உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டில் வழங்குவதற்கு எந்தவித உத்தரவாதமும் தரப்படாது. இருக்கைகள் இருந்தால் மட்டுமே அவை கிடைக்கும். மேலும் புதிய டிக்கெட்டின் விலை அதிகமாக இருந்தால் கட்டண வித்தியாசத்தை பயணிகள் செலுத்த வேண்டும். ஒரே விலையில் உள்ள டிக்கெட்டுகளை எவ்வித கட்டணமுமின்றி பயணிகள் தேதியை மாற்றிக்கொள்ளலாம் என ரயில்வே துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. எனினும் உறுதி செய்யப்பட்ட டிக்கெட் எந்த தேதியும் மாற்றித் தரப்படாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.